பெண்களை எவ்வளவோ உயர்வாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆங்காங்கே பெண்களுக்கு அநீதிகள் நடந்துட்டு தான் இருக்குது. விமன் எம்பவர்மெண்ட்டு சொல்கிறாங்க, பெண்கள் உயர்ந்து இருக்கிறாங்க சொல்கிறாங்க, எல்லா துறையிலும் பெண்கள் சிறந்து இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் ஒரு சில பெண்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பாருங்களேன், ECRல ஒரு விஷயம் நடந்திருக்கு. சென்னை ECRல பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் ஒரு 2-3 பெண்கள் காரில் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல் இன்னொரு ஒரு சொகுசு காரில் திமுக கொடி இருந்திருக்கு அந்த காரில். அந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இளைஞர்கள் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நடு ரோட்டில் இந்த பெண்கள் போயிட்டு இருக்கும்போது அந்த காரில் பின்னாடியே வந்து வேகமாக இடிக்கிற மாதிரியும் அந்த காரை உரசுற மாதிரியும் டீஸ் பண்ணுற மாதிரியும் பயமுறுத்துகிற மாதிரியான இந்த மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்காங்க. இவங்க கார் போகிற நேரத்தில் நடுவில் இடைமறித்து அந்த பெண்கள் எல்லாம் வம்புக்கு இழுத்துருக்கிறாங்க. பயந்து போன இந்த பெண்கள் காருக்குள்ளேருந்தே கூச்சலிட்டு இருக்கிறாங்க. சரி, எதுக்குடா வம்புன்ட்டு ரிவர்ஸ் எடுத்து வேறு ஏதாவது மாற்று பாதையில் போக வேண்டிய இடத்துக்கு போயிடலான்ட்டு இந்த கேர்ள்ஸ்லாம் வந்து கார் எடுத்துருக்கிறாங்க. ஆனாலும் கூட பாருங்களேன், தொடர்ந்து விடாப்பிடியாக வந்து இந்த இளைஞர்கள் கூட இவங்களுடைய கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போயிருக்கிறாங்க. எப்படியோ ரிலேட்டிவ்ஸ் யாரோ வீட்டுக்கிட்ட போய் ரீச் ஆகிருக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த இளைஞர்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே போயிருக்கிறாங்க பாருங்களேன். இப்போது இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. பெண்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனிவே போலீஸார் உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த இளைஞர்கள் யார் எப்படின்றத பார்த்துட்டு அந்த இளைஞர்கள் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதனிடையே அந்த இளைஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு நியாயம் கேட்கறதுக்காக தான் நாங்கள் அவங்க காரை உரசுற மாதிரி போகணும்னு சொல்லி. என்ன நியாயம்னு பார்த்தா, இந்த யங் கேர்ள்ஸ் போனாங்கல்ல, இவங்களுடைய கார் இந்த சொகுசு காரில் போன இந்த இளைஞர்கள் கார் மீது உரசுற மாதிரி போயிருக்கு. இதனால் ஏன் எங்கள் கார் மேலே உரச வந்தீங்க அப்படின்ட்டு நியாயம் கேட்கறதுக்காக தான் இந்த கேர்ள்ஸ் போன காரை நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. துரத்திக்கிட்டே போகணும் அப்படின்ட்டு முதற்கட்ட விசாரணையில் தெரிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேர்ள்ஸ் தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம். தெரிஞ்சு பண்ணியிருந்தாலுமே கூட அதை கேட்க வேண்டிய விதத்தில் கேட்டிருக்கணும். இப்படி நள்ளிரவில் பெண்கள்கிட்ட இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறது சரியா அப்படின்ட்டு எதிர்கட்சிகளிலிருந்து நிறைய பொதுமக்களிருந்து சமூக ஆர்வலர்களிருந்து நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில் இப்போதைக்கு இது வரைக்கும் தான் தெரிஞ்சிருக்குது. இனி வரும் நாட்களை இதை பற்றி தொடர்ந்து என்ன தகவல் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். பட் திமுக கட்சி கொடி பொருத்திய அந்த சொகுசு கார் ஆண்கள் வந்ததுன்னு தெரிஞ்சதால பரபரப்பாக இப்போ பேசப்பட்டு வருது.
அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். என்னாச்சு?
நோ.
No, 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் லாக் பண்ணுங்க.
பண்ணியாச்சு, பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க.
மாமா கால் போடுங்க யாராவது.
ஒண்ணும் இல்ல,
It's not safe at all.
Okay.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Okay.
மாமாக்கு கால் போடாதீங்க.
I want இரு, இரு, இரு. பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு. அங்க பேரிகேடு.
ஓகே, வராங்க. உள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல, பரவாயில்ல. நீ
டக்குனு கேட் திறங்க.
நீ இறங்காத, இறங்காத, இறங்காத. யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.